Savitri ஆதி காண்டம், பக்கம் பதினெட்டு. இதோ உள்ளொரு சின்மய வடிவம் சுயம்புவாகிய சக்தி செறிவு கடவுளர் தம்மின் அந்தி மாலையாம். இந்த புரியா புதிரினில் அளப்பரிய ஆன்மாதனக்கும் அளவு கடங்கிய இயற்கைதனக்கும் இடையிலான மந்தமான வினோதமான உறுதியளிக்கா சமரச இணக்கந்தன்னில் ஒரு நேதி கொண்ட தற்செயல் நிகழ்ச்சி தனக்கும் கருத்து இல்லா குருட்டு தேவைக்கும் இடையே அனைவரும் இயங்கும் இப்புவியுலகந்தன்னில் ஆன்மக்கனலும் மிக்க உயர்ந்து கொழுந்துவிட்டெறிய துணியாதாமே. ஒரு கால் அதுவும் தீவிரமான அம்மூலக்கனலினை அணுகிடுமெனிலோ அதனுக்கு மாற்றம் தந்திடும் திவ்ய ஸ்பரிசம் இம்மண்ணின் கணக்கினை எல்லாம் தகர்த்து எறிந்திடும். இவ்வனந்த பொருளின் சுமையினால் இம்மண்ணகம் முழுவதும் அழுந்தி கீழே மூழ்கிப் போமே. பரந்த இச்சடவுலகே ஒரு சிறை கூடமாய் திகழும் பான்மை காணீர். ஒவ்வொரு பாதையின் குறுக்கிலும் ஆயுதம் ஏந்தி கடும் நோக்கொடு ஒரு நியதி நிற்கும். ஒவ்வொரு வாயிலின் முன்னும் மங்கிய பேருருள் கொண்ட காவலன் ஒருவன் நடைபயின்றிருப்பான். இங்கே முன்னேறும் ஆர்வமும் துணிவும் கொண்ட ஆன்மாதன்னை விசாரணை செய்ய கரிய இரவின் குறவர் இருக்க, அஞ்ஞானத்தின் மங்கலான நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க, கருமச் சட்டமும் இருமை நெறியும் நம்முள் உறையும் அரக்கன்தனையும் நம்முள் உறையும் கடவுள்தனையும் வெளியுறா வண்ணம் தடுத்து நிறுத்தும். இருந்தவிடத்தே சுழலும் இந்த சக்கரம் தன்னை துன்பம் தன்னுடைய சவுக்கடியாலும் இன்பம் தன்னுடைய மின்னும் கையூட்டினாலும் இயக்கும். உயரச் செல்லும் மனதின் மீது ஒரு பிணை இங்கே திணிக்கப்படுமாம். விரிந்து மலரும் இதயம் தனக்கே ஓர் அடைப்பிங்கே சுமத்தப்படுமாம். புதியன காண பயணம் செய்யும் வாழ்வு தன்னை மரணம் இருக்குமாம். இங்கனம் யுகம் யுகமாக காலம் சோம்பிச் சுழலுகையிலே இங்கு அச்சைதன்ய அரசின் அரியணை அதுவும் கேடு இன்றி சுகித்திருக்கின்றது. இந்த விலங்கும் வேலியுள் முடங்கி அசைபோட்டிருக்கும். பொன்மயப் பருந்தோ வானை கடக்க வகையின்றி கிடக்கும். ஆயினும் ஒருத்தி எழுந்து நின்றனள், வரம்பிலாச் சோதியை ஏற்றி நின்றனள். வாழ்வின் களிப்பினுக்கு கட்டணம் கேட்கும் கொடிய நீதிமன்றம் தன்னில் அனைத்து உவகைகளையும் வெறுக்கும் இருட்சக்தி குற்றம் சாட்டி மானிட நம்பிக்கைகளையே அபராதமென விதிக்கவும் அந்த அப்பட்ட தீர்ப்பினுக்கு தலை வணங்கி அவள் நின்றாள் இல்லை. கதியின்றி இதயம் திறந்து விதியின் அடியினை ஏற்று அத்தீர்ப்பினுக்கவள் பணிந்தாள் இல்லை.